முதலையும் குரங்கும். ஒரு ஆற்றின் கரையில் ஒரு பெரிய நாவல் மரம் இருந்தது. அதில் ஒரு குரங்கு வசித்து வந்தது. அந்த ஆற்றில் ஒரு முதலை இருந்தது. குரங்கு தினமும் இனிப்பான நாவல் பழங்களை முதலைக்கு கொடுக்கும். இருவரும் சிறந்த நண்பர்களாயினர். ஒரு நாள் முதலை சில பழங்களை தன் மனைவிக்கு கொண்டு கொடுத்தது. பழங்களை சாப்பிட்ட முதலையின் மனைவி, இவ்வளவு இனிப்பான பழங்களை சாப்பிடும் இந்த குரங்கின் இதயம் எவ்வளவு இனிப்பாக இருக்கும், எனக்கு அந்த குரங்கின் இதயம் வேண்டும் என்று அடம்பிடித்தது. மனைவியின் பேச்சை கேட்ட முதலை குரங்கை ஏமாற்ற திட்டமிட்டது. முதலை குரங்கிடம் வந்து, நண்பனே, என் மனைவி உனக்கு விருந்து கொடுக்க விரும்புகிறாள், என் முதுகில் ஏறிக்கொள் என்றது. குரங்கும் நம்பி ஏறியது. ஆற்றின் நடுவே சென்றபோது முதலை உண்மையை சொன்னது. குரங்கு பதறாமல் சாதுரியமாக, ஐயே நண்பா, என் இதயத்தை மரத்திலேயே வைத்துவிட்டு வந்து விட்டேனே, திரும்ப சென்றால் எடுத்து வரலாம் என்றது. முதலை அதை நம்பி கரையை நோக்கி திரும்பியது. கரை வந்ததும் குரங்கு தப்பித்து மரத்தின் மேலே ஏறிக்கொண்டது. முட்டாள் முதலையே, இதயம் யாருக்காவது மரத்திலே இருக்குமா என்று கூறி தன் உயிரை காத்து கொண்டது. நீதி: ஆபத்து காலத்தில் நிதானமாக சிந்தித்தால் தப்பிக்கலாம்.